ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் தான் நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலேயே கொஞ்சம் வேலை இருந்துச்சு. விலாக் வீடியோவே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு பதிமூணு நாள் கிட்ட ஆயிடுச்சு. சரி அதான் இன்றைக்கி போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எனக்கு we vlog video எடுக்க முடியாததுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு சுடிதார் போட்டு வீட்டில் ஸ்டிச் பண்ணுறேன்னா எப்போதுமே நைட்டி போட்டிருப்பேன்னா சுடிதார் போட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் சுடிதார்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குமா, ஒரு மாதிரி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. சரின்ட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டாப்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். சரி அதெல்லாம் வரட்டும், வந்தோடனே நம்ம வந்து அதுக்கப்புறம் தொடர்ந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு எல்லா டாப்பும் வந்துட்டு, நான் வந்து பார்த்தீங்கன்னா மித்ராஸ் நைட்டிஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் டாப்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா அவங்க தான் க கம்மி ரேட்லேயும் இருக்கும், கிளாத்தும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், டெய்லி யூஸ்க்கு அப்படிங்கிறதுனால சரி நம்ம அங்கேயே ஆர்டர் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு நல்லாவே இருந்துச்சு, எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு, கிளாத் குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் வேணுன்னா நீங்கள் வந்து நான் வந்து கமெண்ட்டில் வந்து அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க டெய்லி அப்டேட் கொடுப்பாங்க. அதில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச டாப் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். அவங்க டாப்பு, சாரீ, அப்புறம் நைட்டிஸ் எல்லாமே வந்து அவங்க சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து வாங்கி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி காலையிலே வந்து நான் அந்த ஃபஸ்ட்டு கிரே கலரில் ஒரு கிரேவா அது சில்வரா ஒயிட்டா என்னன்னே தெரியல, நான் வந்து ஆனால் கிரே கலரில் தான் நூல்கண்டு போட்டிருக்கேன். அதுதான் ஓரளவுக்கு லைட்டாக மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதுனால சரின்ட்டு நூல்லாம் எல்லாமே மாற்றிட்டு அதை இழுத்து பிடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற நூலை பார்த்தீங்கன்னா அதில் போடும்போது குப்பை தொட்டியை காணும். எங்கடான்னு பார்த்தா அதையும் வேறு அந்தாண்ட இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் நான் வந்து இப்போ தான் எல்லாமே செட் பண்ணிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் பக்கத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, ஏன்னா நம்மளுக்கு கைக்கு எட்டுற தூரத்துலேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் முடியும். எந்திரிச்சு எந்திரிச்சு போய் எடுக்கிறது அப்படிலாம் மடியில் வச்சுக்கிறது, கீழே வச்சுக்கிறதெல்லாம் குனிஞ்சு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும். நம்மளுக்கு வந்து அலுப்பாக இருக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு பாடி டயர்ட் ஆகிடும். அதனால சரி எந்த அளவுக்கு கை நீட்டினா எடுக்கிற அளவுக்கு எல்லாமே வந்து நான் செட் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி குப்பையும் அந்த அந்த பிசுறு பீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே வந்து தனியாக கீழே போடுறது, சைடில் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டேன். டேரெக்டாக அப்படியே பக்கத்துலேயே வந்து அந்த குப்பை தொட்டியை வச்சுருப்பேன். அப்படியே டக்கு டக்குன்னு அந்த பக்கெட்டில் நான் வந்து போட்டுருவேன். அதனாலேயே மோஸ்ட்லி குப்பை அவ்வளோவா சேராது. இப்போ இந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நான் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா ஒரு ஆறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரெண்டு ப்ளவுஸ் மட்டும் தான் நைட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சரி ஃபஸ்ட்டு இதை தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கட் பண்ணி தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஒரு நார்மல் ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் வந்து கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து எப்போதுமே என்கிட்ட கொடுக்குற கஸ்டமர் தான். ஆனால் கொடுத்தா இந்த டேட்டில், அதாவது ரொம்ப டைம் ஆக்கிடாமல் கரெக்டாக கொடுத்தாக்கா கரெக்டாக அவங்களும் காசு கொடுத்துருவாங்க, கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்ப இழுபறிலாம் கிடையாது. கரெக்டாக தச்சு கொடு தச்சுட்டு இன்றைக்கி தச்சுட்டே வாங்க அப்படின்னு சொன்னோன்னா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கரெக்டாக இருந்ததுன்னா நம்மளுக்கும் தைக்கணும்னு தோணும். அப்போ தான் கரெக்டாக நம்ம தச்சு கொடுக்குறோமா, தச்சு இன்றைக்கி ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து காசு வந்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு அன்றைக்கி ஒரு நாள் அன்றைக்கி ஒரு ஃபுல்ஃபில் இருக்கும், ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஆனால் காசு வராமல் இருந்துச்சு, இல்லை அவங்க ட்ரெஸ்ஸை வந்து வாங்காமல் ஒரு மாதம் ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் போட்டு வைப்பாங்க. அப்போல்லாம் வெறியாகும். ஆனால் சில கஸ்டமர்லாம் வந்து தச்சுட்டேன்னு சொன்னாக்கா உடனே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு வேளை இன்றைக்கி வாங்க உடனே வாங்க முடியலனா மறுநாள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் தான் எனக்கு அதிகம். கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் வந்து நான் எப்படியும் ஃபஸ்ட்டு யார் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து காசு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நம்மளால் முடிவு பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டர் அவங்க கொடுக்கும்போது அவங்க அதை எந்த மாதிரி வாங்குறாங்க, வாங்கலையா, எந்த மாதிரி பண்ணுறாங்க, ப்ளவுஸ் போட்டு பார்த்துட்டு ஃபிட்டிங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காசு கொடுக்கும்போது எனக்கு நல்லா இல்லை, பிடிக்கல, அதனால் காசு கம்மி பண்ணிக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை தைக்கிறதுலேயே தெரிஞ்சு போயிடும். அதுலேயே அவங்களோட கேரக்டர் அவங்க அதில் அதில் வந்து காட்டிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்புறம் அவங்க கொடுக்கும்போது ஏதோ வேலை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. நம்மளும் ஒர்க்கை பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறது, காசு கொடுக்காம இருக்கிறது, இல்லை ரொம்ப நாள் ஆக்குறது, காசு கொடுக்காம ரொம்ப நாள் வச்சுருக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் நம்மளும் தொழில் பண்ணிகிட்ருக்கோம், நம்மளும் காசுக்காக தான் நம்மளும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து வரல அப்படிங்கிறப்போ நம்மளுக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வந்து நம்ம எப்படி சொல்கிறது, அப்படியே டேரெக்டாக மூஞ்சில அடித்த மாதிரி சொல்லிடாமல் ஓரளவுக்கு அப்படியே நைஸாக அப்படியே சொல்லிட்டோம்னா நம்ம நம்ம கொஞ்சம் தப்பிச்சோம். ஏன்னா வந்து ஒரு தடவை கேட்கலாம், ரெண்டு தடவை கேட்கலாம், மூணாவது தடவை கேட்கும்போது நம்மளுக்கே ஆமாம் போய் இது போய் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். நம்மளுக்கு கேட்க மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க அதை கொடுக்கணுங்கிற எண்ணம் சில பேருக்கு வராது. அந்த மாதிரி கஸ்டமர்லாம் இருந்தாங்கன்னா யோசிக்காமல் நீங்கள் வந்து அப்படியே பொறுமையாக டேரெக்டாக சொல்லிடாமல் ஓரளவுக்கு பொறுமையாக எனக்கு வேலை இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து சொல்கிறாங்க, என்கிட்டயே கால் பண்ணி சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் நல்லா தான் தைக்கிறேன், எங்கள் வீட்டில் அதாவது எங்கள் சொந்தக்காரவங்களுக்கு எனக்கு எல்லாமே நானே தான் தைச்சிக்கிறேன், ஆனால் வெளியே தைச்சி கொடுக்கறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் பயமாக இருக்குது எனக்கு தெரியல. நீங்கள் ஒர்க்கு நல்லா பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்களுக்கு போட்டிருக்கீங்க, உங்கள் சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, அம்மாவுக்கு பெரியம்மாவுக்கு இந்த மாதிரிலாம் தைக்கி தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபிட்டிங்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியே ட்ரை பண்ணுறதுல உங்களுக்கு பிரச்சனையே இல்லை தானே. ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? பயப்படாமல் நீங்கள் வந்து வாங்கலாம். வாங்கி நீங்கள் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுங்க. எப்படியும் ஏதாச்சும் சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ப்ளவுஸ் அவங்க கொடுக்கும்போது நீங்கள் வந்து அதில் சரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே ஆளுக்கே தைச்சிட்டு இல்லாமல், அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கே திரும்ப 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 ஒரு ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வச்சுட்டு அவங்களுக்கே திரும்ப திரும்ப தைச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் நாலேஜே டெவலப் ஆகாது. நீங்கள் நிறைய பாடி இப்போ பாடி ஷேப்லேயே இப்போ வந்து தேர்ட்டி எயிட் இருக்குது, தேர்ட்டி சிக்ஸ் இருக்குது, அந்த மாதிரினா தேர்ட்டி சிக்ஸ்லேயே நிறைய வெரைட்டி இருக்கும். ஷோல்டர் கம்மியாக இருக்கும், ஆர்ம் ஹோல் பெருசாக இருக்கும், அப்பர் செஸ்ட் சின்னதாக இருக்கும்.
அதாவது டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லாம் வரும்போது நம்ம வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம், எப்படி அதை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு நம்ம யோசிக்க யோசிக்க நம்மளுக்கே வந்து நாலேஜ் வந்து டெவலப் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் இன்னும் கொஞ்சம் நுணுக்கங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். ஃப்யூச்சரில் ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நீங்கள் தொடர்ந்து தைக்க ஆர தைச்சிட்டு இருந்தீங்க அந்த மாதிரி அப்படின்னு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நீங்களாவே கண்டுபிடிச்சி சால்வ் பண்ணி ஒரு ப்ராப்ளம் வருது அதை நீங்களே சால்வ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் வந்து நல்லாவே நல்லாவே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிடலாம். ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே கஷ்டம் தாங்க, எல்லாருக்குமே கஷ்டம் தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இப்போ கஷ்டமாக இருக்கும் கஷ்டமாக இருக்கும்னு போகாமே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் வந்து பயப்படாமல் ஒர்க்க ஆரம்பிங்க, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப பயமாக ரொம்ப பயமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னா, அந்த சாரீக்குள்ள ப்ளவுஸ்லாம் கொடுப்பாங்கள்ல, சாரியோட ப்ளவுஸ்லாம் கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் வாங்காமல் நார்மல் ப்ளவுஸ் பிட்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வந்து வாங்கலாம். ஏன்னா ஒரு வேளை நீங்கள் தப்பாக தைச்சிட்டா கூட நீங்கள் வெளியில் வந்து அந்த துணியை எடுத்து கொடுக்குற மாதிரி வேணால் நீங்கள் வந்து ரெ ரெடி பண்ணலாம். அது வந்து நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் பண்ணிடலாம். இதே சாரீ ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா வேஸ்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம சாவுற வரைக்கும் அது வேஸ்ட்டு பண்ணிட்டேன் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லியே தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்டார்டிங்கில் நார்மல் ப்ளவுஸ் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சொதப்பல் ஒன்று பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து அவங்க துணி எடுத்து கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர்கிட்ட துணி வந்து, அதாவது கா கால் மீட்ரு கால் மீட்ருக்கிட்ட வந்து கால் மீட்ரு இல்லை பதினஞ்சு சென்டிமீட்டர் தான் இருந்துச்சு. அதுக்கிட்ட வந்து எனக்கு துணி மிச்சம் இருந்துச்சு. சரி இது என்ன பண்ணோன்னா பட்டிக்கு வந்து ரெண்டு துணி இதையே வச்சுருமா அப்படின்னு யோசிச்சேன். வேண்டாம் நம்ம இதை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காச்சும் சில்வருக்கு பைப்பிங் வைக்கணும் அப்படின்னா தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, என்ன அவசரத்தில் தைச்சேன்னு தெரியல, நான் கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சேன், அவசரமும் கிடையாது, பொறுமையாக தான் தைச்சேன். இருந்தாலும் என்ன பண்ணிட்டேன்னா அந்த கையை வந்து லைனிங் அட்டாச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரே பக்கத்துக்கு வர மாதிரி அட்டாச் பண்ணி தொலைச்சிட்டேன். அதனால் என்ன ஆயிட்டுனா ஜாயின் பண்ண முடியலை. அதாவது ஒரு கைக்கு ஜாயின் பண்ணிட்டேன், இன்னொரு கை ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே குடஞ்சிருக்கிறது வந்து பேக் சைடு பேக் சைடு வருது, மாற்றி மாற்றி வர்ற மாதிரி வருது. ஐயோ என்னடா இப்படி வருது அப்படின்ட்டு பார்த்துட்டு சரி நான் இது வந்து சரிப்பட்டு வராது, ஏன்னா லைனிங்கும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணணும், பிரிச்சுட்டு திரும்ப வந்து அட்டாச் பண்ணாலுமே அப்போ வந்து நம்ம உள்பக்கம் வெளிப்பக்கம் த அதாவது ஸ்லீவில் வந்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு மாற்றி வைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் துணி வந்து ஷார்ட்டேஜ் ஷார்ட்டேஜ் ப்ராப்ளம் வரும். அப்போ வந்து அந்த இடத்துல ஒட்டு கொடுத்தோம்னா கையில் போய் ஒட்டு கொடுத்தோம்னா நல்லா இருக்காது. அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், ஆஹா அந்த அந்த துணி கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கோம்ல அதையும் எடுத்து இதில் வச்சு தைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த லென்த்துக்கு அந்த துணி, அதாவது அவங்களோட கை நீளத்துக்கு வந்து இந்த துணி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. அப்பாடா தப்பிச்சோண்டான்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த கலருக்கு போய் ஒரு கால் மீட்ரு லைனிங் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளமாக வரதான் செய்யும். இப்போ நானே உட்காந்து இப்படி தைரியமாக தைச்சிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா இல்லையா, இருந்தாலும் அதில் தப்பு வருதுல்ல.
தப்பு வருதுல்ல, அதை வந்து எப்படி எப்படி நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. பயந்துக்கிட்டு முன்னாடியே பயந்துக்கிட்டு ஐயோ அப்படியா இப்படியான்ட்டு பயந்துகிட்டே உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றுத்துக்கும் வேலை ஆகாது. இடையில இடையில நிறைய வேலை வந்ததால் இன்றைக்கி வந்து நான் அந்த ரெண்டு ப்ளவுஸ் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அவங்களோட நார்மல் ப்ளவுஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலரு, இதுவும் முடிச்சிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கிரே கலரும் முடிச்சிட்டேன். சில்வர் கலர் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அந்த கலரும் முடிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அவங்க அவங்க எப் அவங்களுக்கு எப்போதும் எப்படி தைப்பனோ அதேமாதிரி நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஃபினிஷிங் காட்டல, அந்த தையல்லாம் காட்டல. நான் அடுத்த ப்ளவுஸில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது ஃபினிஷிங் அப்படின்ட்டு. நான் அயன் பண்ணலை, எனக்கு அயன் பண்ணவும் டைம் இல்லை. அடுத்து வந்து எனக்கு கோயிலுக்கு போகணும். அதனால சரி நம்ம கடகடன்னு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கொக்கி தைச்சிட்டு கொக்கி வந்து அதிலே போட்டு வச்சதுனால என்னடா அது நான் கரெக்டாக தானே வச்சோம், சுருக்கம் சுருக்கமாக வருது அப்படின்னு பார்த்தேன். அதாவது நம்ம பேக் பார்ட் எடுத்து காட்டும் போது அழகாக மட்டமாக உட்காரும்ல, அந்த மாதிரி உட்காரல. என்னடான்னு பார்த்தா அப்புறம் கொக்கி போட்டுருந்துச்சு, அப்புறம் எடுத்துட்டேன். இப்போ சைடு ஜாயின் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. அடுத்து இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் வரும் பார்த்தீங்களா, அதுவும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. அடுத்து மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லாமே கரெக்டாக சமமாக வந்து முடிச்சிருக்கு. ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க, சரிங்களா? இப்போது என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக கொண்டு வராங்க. நான் என்னோடய ஸ்டூடெண்ட்டோட ஃபினிஷிங்கை நான் இதில் ஒன்று ஆட் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஷ்மா அப்படிங்கிற ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணது. இது வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி அவங்க ஸ்டிச் பண்ண ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. இவங்க வந்து எப்படின்னா ஆல்ரெடி ஸ்டிச்சிங் தெரியும், இருந்தாலும் ஃபினிஷிங் கரெக்டாக வராதனால நம்மள்ட்ட ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினிஷிங் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த சைடு ஜாயிண்ட்டாக இருக்கட்டும், இதுலேயுமே பாருங்கள் பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து பெருசாக இருக்குது. இருந்தாலுமே அவங்க அந்த சைடு ஜாயிண்ட்லாம் சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ளஸ் சிம்பிளாக இருக்கட்டும் எல்லாமே எல்லாமே நல்லா இருக்குது. எனக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனாலே நீங்கள் வந்து வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுங்கள் சிஸ்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களோட ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டேன். அழகாக அயன் பண்ணி நீட்டாக ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணி நம்மளுக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபிட்டிங் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, இன்றைக்கி உள்ள ஒர்க்கு வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்கு இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமையில, அதனால கோயிலில் சாப்பாடு கொடுப்பாங்க சரின்ட்டு போயிருந்தோம். தளியல் இன்னைக்கு, அதனால சாப்பாடு கொடுப்பாங்க. போய் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு நைட்டு சாப்பாடு இதுதான். இதில் வந்து புளி சாதம், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் கடலை, அது மூணு இருக்குது. இன்றைக்கி வந்து இதான் நைட்டு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அடுத்து ரொம்ப பாடி வந்து ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால அம்மா வந்து மருதாணி அரைச்சிருந்தாங்க. சரின்ட்டு இதை இன்றைக்கி ஒரு கையில் வச்சுருக்கேன், நாளைக்கு வந்து இன்னொரு கையில் வைக்கணும். ஏன்னா மருதாணி போட்டாலே இந்த கொசுக்கடியெலாம் அன்றைக்கி தான் ரொம்ப நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணும். அதனால நம்ம வந்து ஒரு கைக்கு மட்டும் போட்டிருக்கோம். சரி அழகாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா திருப்பி பார்த்தா ஒரு கையில் மட்டும், ஒரு விரலில் மட்டும் லைட்டாக காணும். எங்கன்னு பார்த்தா அந்த மிஷினில் உழுந்து கிடக்கு. சரின்ட்டு மறுபடியும் வச்சுட்டு மறுபடியும் நான் வீடியோ எடுத்து நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி ஒரு கை வச்சுட்டு நாளைக்கு ஒரு கை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டு கையும் வந்துடும்ல. ஓகே, இன்றைக்கி விலாக் அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.